ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1129. கிஞ்சுகும் எனச் சிவந்த காவடிச்சிந்து ராகம், ஆதிதாளம், திஸ்ரகதி.
கிஞ்சுகம் எனச் சிவத்த தொண்டையள் மிகக் கருத்த கெண்டைகள் புனற்கொடிச்சி அதிபார. கிஞ்சுகம் எனச் சிவத்த தொண்டையள் மிகக் கருத்த கெண்டையள் புனற்கொடிச்சி அதிபார. கிம்புரி மறுப்பை ஒத்த குங்கும முலை குரத்தி கிங்கரன் எனப் படைத்த பெயர் பேச. கிம்புரி மறுப்பை ஒத்த குங்கும முலை குரத்தி கிங்கரன் என படைத்த பெயர் பேச. நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்று தொழு நிற்குணத்த நிந்தனையில் பக்தர் வெற்றி மலர் தூவும். நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்று தொழு நிற்குணத்த நிந்தனையில் பக்தர் வெற்றி மலர் தூவும். நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்று தொழு நிற்குணத்த நிந்தனையில் பக்தர் வெற்றி மலர் தூவும். நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்று தொழு நிற்குணத்த நிந்தனையில் பக்தர் வெற்றி மலர் தூவும். நின்பதயுக பிரசித்தி என்பன பகுத்துரைக்க நின் பணி தமிழ் திரயத்தை அருள்வாயே. நின்பதயுக பிரசித்தி என்பன பகுத்துரைக்க நின் பணி தமிழ் திரயத்தை அருள்வாயே. நின்பதயுக பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின் பணி தமிழ் திரயத்தை அருள்வாயே. நின்பதயுக பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின் பணி தமிழ் திரயத்தை அருள்வாயே. நின்பதயுக பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின் பணி தமிழ் திரயத்தை அருள்வாயே. நின்பதயுக பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின் பணி தமிழ் திரயத்தை அருள்வாயே. கஞ்சன் வர விட்ட துட்ட குஞ்சர மறுப்புசித்த கங்கனும் மதித்திகைக்க மதம் வீசும். கஞ்சன் வர விட்ட துட்ட குஞ்சர மறுப்பொசித்த கங்கனும் மதித்திகைக்க மதம் வீசும். கந்தரி களிற்று உரித்து வென்று திரு நஷ்டமிட்ட கம்பனும் மதிக்க உக்ர வடிவேல் கொண்டு கந்தரி களித்துரித்து வென்று திரு நஷ்டமிட்ட கம்பனும் மதிக்க உக்ர வடிவேல் கொண்டு அஞ்சிய ஜகத்ரயத்தை அஞ்சலன விக்ரமித்து அன்பர் புகழ பொறுப்பொடமராடி. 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 அன்ற உணரை களத்தில் வென்றுததியை கலக்கி அந்த சிறை வெட்டி விட்ட பெருமாளே. அன்ற உணரை களத்தில் வென்றுததியை கலக்கி அந்த சிறை வெட்டி விட்ட பெருமாளே. நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்று தொழு நிர்குணத்த நிந்தனையில் பக்தர் வெற்றி மலர் தூவும். நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்று தொழு நிர்குணத்த நிந்தனையில் பக்தர் வெற்றி மலர் தூவும். நின்பதயுக பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின் பணி தமிழ் திரயத்தை அருள்வாயே. நின்பதயுக பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின் பணி தமிழ் திரயத்தை அருள்வாயே. அந்த உணரை களத்தில் வெண்டுததியை கலக்கி அந்த சிறை வெட்டி விட்ட பெருமாளே. அந்த உணரை களத்தில் வெண்டுததியை கலக்கி அந்த சிறை வெட்டி விட்ட பெருமாளே.
பாடல் எண் 1129. கிஞ்சுகம் எனச் சிவந்த என துவங்கும் பொது திருப்புகழ். கிஞ்சுகம் எனச் சிவந்த தொண்டையள் மிகக் கருத்த கெண்டையள் புனக்கொடிச்சி அதிபார. கிஞ்சுகம் முறுக்கு போல சிவந்த தொண்டையள் கொவ்வைக்கினியாம் வாயுதழினள் மிகவும் கருநிறம் கொண்ட கெண்டை மீன் போன்ற கண்ணினள் தினைப்புனம் காத்த மலைநிலப்பெண் வள்ளியின் அதிக பாரமுள்ள கிம்புரி மறுப்பை ஒத்த குங்குமம் முலைக்குரத்தி கிங்கரன் எனப் படைத்த பெயர் பேசா. கிம்புரி பூணணிந்துள்ள யானையின் தந்தத்தை ஒத்ததும் குங்குமம் அணிந்ததுமான கொங்கையைக் கொண்ட குரத்தியின் கிங்கரன் ஏவலாள் வேலைக்காரன் என நீ அடைந்த பெயரை புகழ்ந்து பேசி நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்று தொழு நிர்குணத்தர் நிந்தனையில் பக்தர் வெட்சி மலர் தூவும். நெஞ்சம் உருகி நெகிழ்ந்து நெகிழ்ந்து நின்று தொழுகின்ற நிர்குணத்தர் குணம் கடந்த பெரியோரும் பழிப்புக்கு இடம் தராத பக்தர்களும் வெட்சி மலரை தூவுகின்ற நின் பத யுகப்பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின் பணி தமிழ்த்திரயத்தை அருள்வாயே. உனது திருவடி இணைகளின் பிரசித்தி பெரும் கீர்த்தி முதலான பிரதாபங்களை நான் வகுத்து உரைக்க வகைப்படுத்தி எடுத்துரைக்க உனக்கு பணி செய்ய தமிழ்த்திரயத்தை முத்தமிழ் ஞானத்தை பாலித்து அருள்வாயாக. முலை குரத்தி கிங்கரன் என்றதனால் மேதகு குரத்தி திருவேளைக்காரனே என வரும் திருவேளைக்காரன் வகுப்பும், வேடிச்சிக்காவலன் வகுப்பும், பதயுக பிரசித்தி என்றதனால் சீர்பாத வகுப்பும் என்பன வகுத்துரைக்க என்பதனால் பிற திருவகுப்புகளும் பாடுவதற்கு அடிகோலி வேண்டுகோளாக இந்த பாடல் விளங்குகின்றது. கஞ்சன் வரவிட்ட துஷ்ட குஞ்சர மறுப்பொசித்த கங்கனு மதி திகைக்க மதம் வீசும். கம்சன் அனுப்பின துஷ்டத்தனமுள்ள குஞ்சரம் குவலயா பீடம் என்னும் யானையின் தந்தத்தை ஒசித்த முறித்த கங்கனும் கருடனை வாகனமாக கொண்ட திருமாலும் மதி புத்தி திகைக்க கலங்க மதநீரை பொழிவதும், கந்தெறி களிற்றுரித்து வென்று திரு நட்டமிட்ட கம்பனு மதிக்க உக்ர வடிவேல் கொண்டு கட்டியுள்ள தரியையும் எரி ஒடித்தெறிய வல்லதுமான களிறு யானையை உரித்து தோலை உரித்து வென்று அழகிய நடனத்தைச் செய்த ஏகாம்பர மூர்த்தியும் மதிப்புடன் நோக்க உக்ரம் பொருந்திய கூரிய வேலாயுதத்தால் அஞ்சிய ஜகத்ரயத்தை அஞ்சலென விக்கிரமித்து அன்பர் புகழ பொறுப்பொடு அமராடி. சூரனுக்கு பயந்திருந்த ஜகத்ரயத்தை மூவுலகை மூவுலகினரையும் அஞ்சாதீர்கள் என்று விக்கிரமித்து பராக்கிரமத்தை காட்டி அன்பர்கள் புகழ்ந்து பாராட்ட பொறுப்பொடு கிரௌஞ்சகிரியுடன் போர் புரிந்து அன்று அவுணரை களத்தில் வென்று ததியை கலக்கி அண்டர் சிறை வெட்டிவிட்ட பெருமாளே, அன்று அசுரர்களை போர்க்களத்திலே ஜெயித்து கடலை கலக்கி தேவர்களின் சிறையை வெட்டிவிட்ட நீக்கி விடுவித்த பெருமாளே, உனது திருவடி இணைகளின் பெரும் கீர்த்தி முதலான பிரதாபங்களை நான் வகுத்து உரைக்க வகைப்படுத்தி எடுத்துரைக்க உனக்கு பணி செய்ய முத்தமிழ் ஞானத்தை பாலித்து அருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.